சுற்று வட்டார வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். ரசிகர் மன்றம் வேண்டாம் என்று நாம் இருக்க வரையிலே நாலு பேருக்கு உதவி செய்யும் வரையிலே எங்களது MKR ரசிகர் மன்ற அறக்கட்டளை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அறக்கட்டளையிலிருந்து கொடுத்த பணத்தை வைத்தும் நாம் அன்றாட மேடையில் நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஐம்பது நூறு உங்களால் முடிஞ்ச தொகையை நான் வாங்குகின்ற தொகையெல்லாம் சேர்த்துத்தான் நமது இளையாங்குடி அருகாமல் உள்ள தேனா புதுக்கோட்டை சேர்ந்த மூன்று குழந்தைகளுக்கு என்னால் ரூபாய் நாற்பதாயிரம் உதவி செய்ய முடிந்தது. அதற்கு அடுத்தபடியாக இங்கே தகப்பனார் பெயர் கூறி காலமாகிவிட்டார். அம்மாவுடைய பெயர் வள்ளி. கடந்த ஆறு மாதங்களாக உடல்நிலை குறைவால் படுத்த படுக்கையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஊரு சோமாத்தூர், தாலுகா மானாமதுரை, பெயர் கிருஷ்ணன். நான் பிறந்த மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் பிறந்த மாவட்டமா சிவகங்கை மாவட்டம் சோமாத்தூரை சேர்ந்த கிருஷ்ணன் அவர்களை உங்கள் அனைவருடைய பாசத்தால் இந்த மேடைக்கு அழைக்கிறேன். கிருஷ்ணன் பாருங்க, இவரால் ரெண்டு கையும் கிடையாது, செயல்பட வழக்கு இல்லை, கால் இல்லை. ஏன்னா இந்த அன்பு சகோதரர் தான் இவரை பற்றி எனக்கு சொன்னார். நம்ம இன்னைக்கு சம்பாதிக்கிறோம் இந்த காசெல்லாம், காசு வந்து இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும். ஆனால் அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் உதவி செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் தினந்தோறும் போராடி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு கள்ளிச்சேரி அப்படின்ற ஒரு கிராமம் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேராத காரணம் என்னுடைய நாடக கலை. இந்த கலை மட்டும் இல்லை என்றால் இந்த சின்னஞ்சிறிய விவசாய மகன் இன்னைக்கு உலகம் தெரியணும். இங்கே பாருங்க, என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கு. நான் இந்த கலையில் ஆடியாவது என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஆனால் தன்னுடைய உழைப்பால் பெற்ற தாயை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற வேலையில் இவர் இங்கே அமர்ந்திருக்கார். இவர் எந்த வேலைக்கு போவார் நீங்கள் எல்லாம் சொல்லணும். இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய நல்ல உலகத்துக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவி கரங்களை நீட்டுங்கள் அன்பு சொன்னாங்களே. என்னுடைய எங்களது MKR.அறக்கட்டளை சார்பாகவும் நீங்கள் அன்றாடம் கொடுத்த மேடையிலே ஊக்கத்தொகையை வைத்தும் இந்த சமயத்திலே அதிகமாக உதவி செய்ய முடியாட்டாலும் இவருக்காக ரூபாய் ஐயாயிரம் வழங்குகிறேன் உங்கள் அன்பினால். ஏன்னா நாடக கலை ரொம்ப கடினம். அந்த கலையில் கலையில் இருக்க ஒவ்வொரு நடிகரும் ஒரு மன வேதனையில் கஷ்டத்தில் இருந்தாலும் நாங்கள் மேடையில் அரிதாரம் போட்டு மாமா அவங்கெல்லாம் பெட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்கன்னா எவ்வளோ கவலை இருந்தாலும் அந்த காலையில் பார்த்துக்குறோம், மேடையில் நாங்கள் காட்டுவதில்லை. காரணம், நீங்களெல்லாம் எங்களை வைத்து சோகமாகக்கூடாது, சந்தோஷமாக இருப்பதற்காக. இந்த அன்பு சொந்தக்கு சொந்தத்துக்கு இன்று மேடையிலே என்னால் முடிந்த உதவி இந்த ஐயாயிரம். ஆனால் இவருக்கு பெரும் கொண்ட உதவி உதவி செய்வேன் உங்கள் அனைவருடைய ஆதரவாலும் என்பதை மறக்க மாட்டேன். அதற்கு அடுத்தபடியாக இங்கே டான்ஸாக பவனி வந்த ராதா செல்வி மேடையில் மட்டும் உங்களை சிரிப்ப வைப்பதற்காக தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு நடித்து கொண்டு வெளியிலே பெரிய குடும்பத்தை கட்டி காப்பாற்றி இந்த நாடகத்தில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பெண்மகள் ராதா செல்வி. அவங்க தந்தையார் மிகப்பெரிய ஒரு நாடக கலைஞர். அவரை மேடையில் வரும்படி அழைக்கிறேன். இதான் ராதா செல்வியோட அப்பா. அவரு ரொம்ப பெரிய நடிகர். அவர் ஆசீர்வாதம்லாம் எனக்கு வேணும்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கம். ராதாகிருஷ்ணன் பெரும் பான்மை கொண்ட பையன். அந்த பையன் மென்மேலும் வளர ஆண்டுதோறும் அந்த பையன் சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு என்று சின்ன கலைவாணர் என்று நான் பெயர் சூட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராதா செல்வி அவருடைய தந்தையார் ராதா செல்வி குடும்பத்துக்காக இந்த ஐயாயிரம் ரூபாயை பொற்காசுகளை அவருக்கு வழங்கி
நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிந்த எங்களது MKR.அறக்கட்டளை சார்பாக எங்களது சோமாத்தூர் அண்ணன் கிருஷ்ணன் அவர்களுக்கு ஐநூறும், ராதாச்செல்வியுடைய தந்தையார் அவர்களுக்கு ஐநூறும் வழங்க கூப்பிடும்.
இந்த மாதிரி நிறையா உதவி செய்வதற்கு காரணமாக இருந்த எனது MKR ரசிகர் மன்ற அறக்கட்டளையைச் சேர்ந்த நல்ல உள்ளத்திற்கும், அதுக்கடுத்தபடியாக வெளிநாட்டிலிருந்து உதவி செய்யுங்கள், உங்கள் நாடகக்கலையை பார்த்து தான் தமிழகத்தை நாங்கள் இல்லாத குறையை தீர்த்து வைக்கிறோம் என்று சொன்ன என் தமிழர்களுக்கும் அவர் பொறுப்பாக தொட்டு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னமும் என்னுடைய சார்பாக இந்த மாதிரி நல்ல உள்ளத்துக்கெல்லாம் மாதந்தோறும் ரூபாய் ஐநூறு வழங்குவேன். அதற்கு உங்களுடைய அன்பு ஆதரவும் வேண்டும். இன்னும் நிறைய உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை, ஒரு லட்சியம். இந்த மாதிரி நாடக கலைஞர்களுக்கும் மற்றும் வெளியில் வாழக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கெல்லாம் தொடர்ந்து நான் உதவி செய்வேன் என்று கூறிக்கொண்டு, இந்த சுகுமார், நீங்க வாங்க சுகுமார், மக்கள் கிளவிகுளம் சுகுமார் அவர் பார்த்திபனூர் முருகன் கோயிலில் நாடகம் நடக்கும்போது அவரால் முடிஞ்ச பேனா பென்சில்லாம் வாங்கிட்டு வந்தார். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்கண்ணே, என் பேர் வேணாம்னே. அப்படி நல்ல உள்ளம் அண்ணன் சுகுமாரை வைத்துத்தான் இந்த அற்புதமான இவங்களுக்கு எந்த போராமையும் இருக்காது, போட்டி இருக்காது, யாரை அடிக்கணுன்ற அந்த மனம்லாம் இருக்காது. பாரு எப்படி ஒரு குழந்தை மாதிரி. எங்கள் அண்ணன் கிழவிகுளம் சுகுமார் சார்பாக கிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு இந்த ஐநூறு ரூபாயை அளிக்கிறோம்.
எனக்கு உதவி செய்து நன்கொடை வழங்கிய எம் கே ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பி கே குறிச்சி அங்குச்சாமி அவர் சார்பாக அண்ணன் கிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த ஐநூறு ரூபாயை வழங்குகிறார். இதுக்கு எல்லாமே காரணம் எங்களுடைய இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனல். அதை வெகுபாடுபட்டு நீங்கள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு என்னை தொடர்ந்து பல வருஷமாக எதையுமே எதிர்பார்க்காம அன்பை மட்டும் எதிர்பார்த்து கொண்டு இங்கே ரெண்டு அன்பு சொந்தங்கள் இங்கே வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார். எனது அன்பு அத்தா ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளை அருகாமல் உள்ள காடமங்கலத்தைச் சேர்ந்த மருது அவர்களும் என் கடைசி தம்பி கூட பிறந்தவன் முருகன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன் பிறப்பு அப்படின்றது ஒரு தடவை, அடுத்து இறப்பு, அது வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா அண்ணன் தம்பி போல ஒற்றுமையா இருக்கணும். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் உதவி செய்யணும் என்பதையெல்லாம் உங்கள் அனைவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களது நாடக உலகத்தில் நான் குடிக்காத யாரும் கிடையாது. நான் அப்படி தனியாக சொன்னேன். ஆனால் என்னை திருத்துவதற்காக வெகு பாடுபட்டு என்னை திருத்திய ஒரு மாமனிதர் இங்கே வாத்தியார் சார்பில் உட்கார்ந்துருக்கார். எங்களுக்கு கள்ளிக்குடி, அவர் பிறந்தது கள்ளிக்குடி. ஆனால் அவர் வளர்ந்த இடம் அரசம் டிவி சேஞ்சித்தப்பாவுடைய மாணவர். வாத்தியார் எப்படி நல்ல உள்ளமோ அதே போல் நல்ல உள்ளமாக நிறைய பேர்த்தை வழிகாட்டி திருத்திக் கொண்டிருக்கின்ற என்னை திருத்திய ஒரு உத்தமர் எங்களது பாத்தனூர் உள்ள கள்ளிக்குடியைச் சேர்ந்த வி எம் சிங்கத்துறை அவர்களுக்கும் அவருடைய கூட பிறந்த அண்ணன் மூத்தவர் எங்கள் அன்பு மாமா வி எம் சீமா அவர்களும் அவர் குடும்பத்தின் இருவர் குடும்பத்தின் சார்பாக இங்கே அண்ணன் கிருஷ்ணன் அவர்களுக்கு ரூபாய் இருநூத்தி ஒன்று பரிசாக வழங்குகிறார். கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். என்னை போல இந்த இருக்காங்க இவங்க எல்லாரும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறைய உதவி செய்யுங்க.